வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவு எதுக்கான பதிவுன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு காலையில அப்படியே கிளம்பி திருநெல்வேலி பக்கம் வந்தாச்சு. திருநெல்வேலியில் நெல்லையப்பர் கோயிலில் போய் ஒரு சின்ன தரிசனத்தை போட்டு அப்படியே நம்ம போய்கிட்டே இருக்கிறோம். பேட்டையை கடந்து போய்கிட்டு இருக்கோம். பேட்டையில் ஒரு கல்யாண வீடு. அந்த கல்யாண வீட்டை முடிச்சுட்டு அப்படியே தாமிரபரணியில் மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. தாமிரபரணியில் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கவங்கிட்ட போய் ஒரு சின்ன விசிட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, அந்த தண்ணி வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அந்த தண்ணி எப்படி வருது, என்ன எவ்வளோ அளவில் வந்துக்கிட்டு இருக்கு என்னன்னு சொல்லி ஒரு பார்வையை பார்த்துட்டு அப்படியே அவங்க கூட ஒரு சின்ன மீட்டிங்கை போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, இந்த தாமிரபரணி கரையோரம் இருக்கிற மக்கள் வந்து ரொம்ப கவனமாக இருங்க, தண்ணி வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அப்புறம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தாமிரபரணி வெள்ளம் வந்து இனிமே வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னா, மேலே இருக்கிற டேமில் உள்ள தண்ணி எல்லாமே திறந்து விட்டுருவாங்க. அதான் ரொம்ப கவனமாக இருங்க, ரொம்ப எச்சரிக்கையாகவும் இருக்கணும். ரெண்டாவது, போன வருஷத்தை விட இந்த வருஷம் மழை வந்து கம்மியாக தான் இருக்குது. ஆனாலும் ரொம்ப ரொம்ப ரொம்பனா ரொம்ப எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும். ஏன்னு கேட்டால் நம்மளோட உயிரை நம்ம தான் பாதுகாக்கணும். இது வந்து நம்ம.